ராமநாடு உச்சிநத்தம் ரெண்டு நாலு குட்டி விலை வந்து இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ரெண்டு தயாடு நாலு குட்டி ஆ
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வாங்கினோம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலாயிரம்.
இருபத்தி ரெண்டு வாங்கினோம். ஆமா, ஒரு மாதத்துக்கு வளர்த்தோம்னா எப்படி ஒரு பத்து ரூபா கிடைக்கும்.
ஆ
ரெண்டுலையும் அஞ்சு அஞ்சு ரூபா கிடைக்கும்.
இது வளர்த்து கொடுப்பீங்களோ? யாரும் கேட்டா கொடுத்துருவீங்க.
ஆமா, ஆ கொடுத்துருவோம்.
எவ்வளவுனா கொடுப்பீங்க சொல்லுங்க?
எவ்வளோனா இப்போ வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வாங்கியிருக்கு. இன்னும் வளர்த்தோம்னா ஒரு மாதம் கழிச்சு வளர்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு முப்பது ரூபாய்க்கு போயிடும்.
ஒரிஜினல் எட்டையாபுரம் பொருள். இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு ஓடும்.
நல்ல பொருள்னா கீழே உயரம் ஜம்முன்னு இருக்குது.
நல்ல நல்ல பொருள் அதுக்கு. ஆமா, எட்டாயிரம் தான் நாங்கள் வருவோம் எப்பவும். நம்மளும் நல்லா பார்க்கணும். நம்ம நாட்டில் கட்டி போட்டுட்டு நம்ம நாட்டில் அங்கிட்டு இங்கிட்டு போனோம்னா வேலைக்கு வெட்டி போனோம்னா இந்த ஆடு சும்மா தான், ஒன்றுக்கு ஆகாது.
எத்தனை வளர்க்கீங்க?
வழக்கை இப்படி தான் வாங்குறது. ஒரு ஒரு மாதம் கழிச்சு விற்கிறது, பத்து நாள் கழிச்சு விற்கிறது. இது அதான் நம்மளுக்கு வேலைக்கு வெட்டி போக முடியல.
அதுதான்.
இது என்ன தேவையே பார்ப்போம்னு.
சரி அண்ணாச்சி, இது ஆடா கிடாவா?
ஆடு.
ஆடு கிடா மாதிரி வாங்கிருக்கீங்க.
ஆமா
இப்படி இப்படி ஆடு இருக்கதான் செய்யுதுன்னா நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
இருக்கு.
சென்னை ஆடா எப்படி அண்ணாச்சி இது?
சேனா அவங்க சொன்னது நாற்பது நாற்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க. நான் காலையில வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருந்தோம்.
ரெண்டு ஆ
இப்ப வந்து ஒரே மனசா பிடிக்கணும்னு சொல்லி நாற்பது ரூபான்னு பிடிச்சாச்சு.
மனசுக்கு பிடிச்சிட்டு
பிடிச்சிட்டு ஆமா, விடக்கூடாதுன்னு விடல.
அண்ணாச்சி, ஒரு ஆடு இருபதாயிரத்துக்கு வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமா?
ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியும். பாடுபடணும், கஷ்டப்படணும். ஒரு வருஷம் கஷ்டப்பட்டா கண்டிப்பா அதுக்குள்ள பலன் இருக்கு நம்மளுக்கு.
அதை தாண்டி விற்கலாம்.
தாண்டி விற்கலாம், தாராளமா விற்கலாம். இந்த ஆட்டுல விற்கலாம்.
ஆனா அந்த ஆடு ரோட்ல போச்சுன்னா கம்பீரமா இருக்கும்.
கம்பீரமா இருக்குல்ல, எப்படி
பைக்ல போறவங்க நின்னு பாத்துட்டு போவாங்க.
பார்த்துட்டு போவாங்க.
ஒரிஜினல் கொடி ஆடுனா இவ்வளவு பெரிய ஆட்டுக்கு கிடா வேணும்ல.
கொடியாடு
கிடா கிடக்குதா?
கிடா கிடக்கு, கிடக்கு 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 இருக்கு, கிடா இருக்கு, கிடா இருக்கு.
எவ்வளவு வருது கிடா? கிடா நெஞ்சு வருத்தி இருக்கா? இருக்கு. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு பத்தாடு கிடக்கு.
இப்படி ஆடு ஒரு பத்து ஆடு வளர்த்தா மாசம் எவ்வளவு வருமானம் வரும்?
ஒரு ஆட்டுக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வருஷம் பத்தாயிரம் ரூபாய் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
மாசம் பத்தாயிரம் ரூபா.
பத்தாடு கிடந்தா போதும். இந்த மாதிரி தொழு இருபதாயிரம் தொழு ஜம்முன்னு பெருகும்.
ஆமா, இருபதாயிரம் வளர்த்தா இருபதாயிரம் ரூபா. எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பாளையம் தாலுகா எஸ் கைலாசபுரம்.
உங்கள்கிட்ட எதுவும் குட்டிகள் இது மாதிரி கிடைக்குமா? இதுல இருந்து பிறக்கக்கூடிய குட்டிகள் இதான் இருக்கா இப்போ?
வீட்டில் ஒரு அஞ்சாறு ஆடு கிடக்கு.
ஆ
ஆமா, இப்போ இந்த போன வாரம் வந்து பிடிச்சோம், இந்த வாரமும் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
மூணு மாசம் குட்டிலாம் எவ்வளவு ரேஞ்சில் வித்துக்கிட்டு இருக்கீங்க இதுல உள்ள குட்டிகள்லாம்?
இதில் உள்ள குட்டி நான் நாலாயிரம் ஐயாயிரம் வேணுங்கிறவங்க வீட்டில் வந்து பார்த்து வாங்கிட்டு போறாங்க.
அப்படியா?
அவங்களுக்குள்ள வேலை பார்க்குறவங்க, கொத்த வேலை பார்க்குறவங்க, ஆடு மேய இடத்துல பார்த்துட்டு வேணும் கேட்காங்க.
புக்கிங் ஆயிரும்.
புக்கிங் ஆயிரும்.
ஆனா இப்படி ஆடு வளர்க்கணும்னா வளர்த்தா சும்மா வத்தலும் தொத்தலும் வளர்க்க கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அருப்புக்கோட்டையில இருந்து பெரிய ஆடு ரெண்டு, ஒரு குட்டி ஆடு வாங்கியிருக்கோம்.
இது என்ன பாசக்காரனா கையில தூக்கி வச்சிருக்கீங்களா?
ஆமா.
இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்திருக்கீங்களா? நீங்க வளர்த்திருக்கீங்க, இடையில விட்டுட்டீங்களோ?
ஆ வளர்த்துருக்கோம். இல்ல இருக்கு வீட்டுல, நம்ம வீட்டுல ஆடு இருக்கு. எங்க அத்தை வளர்க்குறாங்க.
ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா.
ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா.
ஒரு ஆடு
பதினஞ்சாயிரம்
பதினஞ்சு பதினஞ்சு
பதினஞ்சாயிரம் அவ்வளவுக்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா?
முடியுன்ற நம்பிக்கையில தான் வாங்கியிருக்கோம்.
அது ஜெயிக்க முடியும்.
இல்ல, நம்ம வீட்டுல பரம்பரையா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
வீட்டுல பரம்பரையா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க ஆடு, அம்மா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒத்தாசனையா இருப்போம். இதுலயும் கொஞ்சம் இது இறங்கி பார்ப்போம்னு சொல்லி இறங்கிருக்கோம்.
ஆட்டுப்பண்ணை
இல்ல இல்ல இல்ல, சும்மா இதுக்கு
ஆசைப்பாட்டுக்கு
ஆசை, இதுக்கு ஒரு ஆசை வளர்க்கணும்னு.
சொந்த தொழில். பெண்கள் வந்து சும்மா இருக்காம ரெண்டு மூணு ஆடு குட்டி வீட்டில் வாங்கி வளர்த்தாங்கன்னா அது ஒரு இதுதான், தொழில் வருமானம் இருக்கு, முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம்.
ஒரு நல்ல தொழில், நல்ல வருமானம் இருக்குது,
ஏன்னா ஆடு தான் இப்போ வந்து நல்லா விலை நல்லா ஜாஸ்தி.
ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய் போயிட்டு.
ஆமா, மாட்டுக்கு நம்ம
பிள்ளைகளையும் பாத்துக்கலாம், ஆட்டையும் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
கோயில்பட்டி
வளர்க்கறது வளர்ப்புக்கு தான்.
எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு குட்டி.
ஆமா ஆமா.
எத்தனை தாயாடு, எத்தனை குட்டி?
நாலு தாயாடு, எட்டு குட்டி.
எட்டு குட்டி. தாயாடு குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
அடுத்தடுத்து குட்டி போடும், அவ்வளவுதான். வளர்க்க வேண்டியது அவ்வளவுதான்.
போட்ட காசை நாலு மாசத்துல குட்டி வச்சு எடுத்துடலாம்.
ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சாலும் ஒரு தாயாடு குட்டி? இருபது ரூபா ரேஞ்சுல.
ஒரு செட்டு இருபது ரூபாய், நாலு செட்டு எண்பதாயிரம்.
ஆமா,
நாலு செட்டு எண்பதாயிரம்.
இது செங்கிலிப்பட்டியிலேருந்து வரேன்.
அருமையான செம்மறி குட்டிகள். எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்து எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் நாலு வாங்க நினைச்சேன், ஆறு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு கூட்டிட்டு. காரணம்?
காரணம் இந்த ரூபாய் தக்கத்தான் வாங்கணும்.
மனசுக்கு பிடிச்சிட்டா?
ஆமா.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி.
மூணு மாசம் குட்டியா இருக்கும்னா லைட்டா கொம்பு வந்திருக்கு.
இது அகத்தி கொலை, சீனியரை போட்டு.
மேய்ச்சலுக்கு போகாதோ?
ஆஹா, வீட்டில் ஓட்டு தான்.
வீட்டுல போட்டுனா தீவன செலவு ரொம்ப ஆகுங்களா?
ஆகத்தான் செய்யும்.
அதை தாண்டி லாபம் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்கும்.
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 வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடைக்கும் இது வரைக்கும்?
வீட்டில் ஒரு பதினெட்டு குட்டி கிடக்கு.
பதினெட்டு, இது ஒரு ஆறு, இருபத்தி நாலு. எத்தனை எண்ணிக்கை வளர்க்கணும்?
அது முப்பது வரைக்கும் வளர்க்கலாம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது ஒரு ரெண்டு மாதம் தான். ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துல மாத்தலாம்.
இன்னைக்கு எவ்வளவு விலை அண்ணாச்சி?
இன்னைக்கு இது பதிமூணு ரூபா ம்.
ஜோடி. பதிமூணு. இது ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் கழிச்சு என்ன ரேட்டுக்கு போகும்?
அது ப ஜோடி ப பத்தொம்போது இருபது வரைக்கும் போகும்.
இருபது ரூபா. ஒரு குட்டிக்கு மாசம் ஆயிரம் ரூபா கண்டிப்பா ஷுவரா கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
என்ன மதுரை சோழவந்தான் பக்கம் குருவித்துறனே.
ஓகே. மதுரையில நிறைய சந்தைகள் இருக்கு.
இங்க வந்து கொடியாடு நல்லா இருக்குண்ணே. ஆடு பெருமையா இருக்கு.
கொடியாடு ஒரு தாயாடு மூணு குட்டியா?
ஆமாண்ணே.
மூணு குட்டி ஆடு.
ஆமாண்ணே.
என்ன குட்டிகள் மூணு?
மூணு, ஒரு கிடா மாதிரி ரெண்டு பொண்ணு மாதிரி. மூணு குட்டி ஆடு வாங்கணும் ஆசைண்ணே.
வர்க்கம்
நல்ல பெரு ஆடு.
ரெண்டு ஊட்டியே ஆடு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
இது நல்ல வர்க்கமா இருக்க கண்டு வாங்குறோம். ஆமா.
ஓகே. மூணு குட்டியும் வளர்த்திருக்கா முதல்ல பால் வர்க்கம்.
ஆ நல்லா
அதெல்லாம் ஆமா, நல்ல
நல்லா வளர்த்திருக்கு.
வளர்த்துருக்குல்ல, அதான் பார்த்து வாங்கிட்டோம்.
நல்ல எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ உண்மையிலையா?
ஆமாண்ணே.
ஏன்னா ஏன்னா சூடம் பொருத்தி சத்தியம் கேட்பீங்க வந்து.
இல்ல, ஒரு தாயாடு மூணு குட்டி நாற்பதாயிரம் ரேஞ்சு விற்குதா?
உண்மைதானே?
ஆமாண்ணே. சிறப்பு. மூணு குட்டி போடுறது சிறப்பு தானே ஆடு, வெள்ளாடு.
இது எப்படி இனி வட்டம் வட்டம் மூணு குட்டி தான் போடும் அப்படி இருக்கும்.
அது சொல்ல முடியாது. வளர்ப்பை பொறுத்து இருக்கு. நாலு குட்டியும் போடலாம், ரெண்டு குட்டியும் போடலாம்.
இளவட்டு கிட்டாவா இருக்கு.
ஆமாண்ணே, பல் போடலாண்ணே.
பல் போடல.
ஆமா, கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம்.
அப்ப எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணா?
நம்ம ஆட்டு வியாபாரம் தான் பார்ப்போம். நம்ம சொந்தமா கோயிலுக்கு வாங்கிட்டு போகுது.
அந்த கலருக்கு மதிப்பு கூடல. செவல கலர்னாலே எட்டையாபுரத்துல வாங்க முடியாத ரேட்டு.
ஆமா ஆமா.
நம்ம இப்போ கோயிலுக்கு நான் போறேன், நானும் ஆட்டையாவரம் தான் பார்க்கேன்.
ஆ என்
கோயிலுக்கு வேணும்னு வாங்கிட்டு போறேன். இருக்கங்குடி கோயிலுக்கு புதன்கிழமை ஃபங்க்ஷனு இருபத்தி ஏழாயிரம் சொன்னாங்க, இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
ஆ எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி மைச்ச இருபதாயிரம் தான், கலருக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரம் கூட. டாப்பு கிடாய் இதுதான். ஒரு வருஷம் அவ்வளோதான் இருக்கும்.
ஒரு வருஷம் கிடாவா இருக்கும்னா?
ஆமா, இனிமே தான் பல்லு போட ஆரம்பிக்கும். கிடாய் தோரணையா இருக்கும். பக்கத்துல எத்தனை பேர் கிடாய் வரனாலும் நம்ம கிடாய் தோரணை வராது. அதுக்காண்டி வாங்கியிருக்கு. நாங்க காலைல ஆறு மணில இருந்து சுத்திட்டு அலையுதோம். மூணு சந்தை மூணு வாரமா அலையுது சந்தைக்கு. நம்ம ஆட்டையா வரதான் பார்க்க.
ஆ
எனக்கு மூணு வாரமா மனசுக்கு பிடிச்ச குட்டி அமையல, இன்னைக்கு தான் அமைஞ்சது.
கயத்தாறு பக்கம் மைத்தலன்பட்டி.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, அருமையா இருக்கானே.
ஆமா ஆமா.
தாயாடு குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆடு நமக்கு முதல்ல ஆகணும்னா அடுத்த அதுக்கு அந்த ஆடு அந்த குட்டி ரெண்டு குட்டி சென்னையாயிரும், பெரிய ஆடாயிரும். அதனால நம்ம அதில் ஆடா குட்டி ஆடு வாங்கியாச்சுண்ணே.
மக்கள் வாங்க பட்சத்தில் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, அதுதான் நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்ண்ணே. ஆ டக்குன்னு உருவாகும், அப்படியே ஒவ்வொரு ஆடா பெருக்கிக்கிட்டே போயிடலாம்ண்ணா.
டக்குன்னு முதல்ல எடுத்துடலாம்.
அவங்க சொன்னது இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ
நாங்கள் முடிச்சது இருபது ரூபாய்க்கு முடிச்சோம்ண்ணே.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இருபதாயிரம் வந்துருதா?
இருபதாயிரம் வந்துருச்சுண்ணே.
இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமா?
இது மல்லுக்கட்டி பிறகு வாங்கியிருக்கண்ணே.
பட்டிக்காட்டுல உங்களுக்கு இதே விலைக்கு விற்க முடியுது அந்த ரேஞ்சுக்கலாம்?
குட்டி வித்துடலாமாண்ணா. அடுத்த வட்டம் கிடா குட்டி ரெண்டு குட்டி எண்ணிச்சுன்னா வித்துடலாம்ண்ணா. பத்து பத்து ரூபா.
எவ்வளவு போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்? இருபதாயிரத்தை வாய்ப்பு.
அடுத்த வருஷத்துக்கு இந்த ஆடு ஈண்டுச்சுன்னா ரெண்டு குட்டி எண்ணிச்சுன்னா எடுத்துடலாம்ண்ணா. தாராளமா எடுத்துடலாம்ண்ணா.
ஓகே, ஒரு வருஷம் ஆயிரும்.
ஆமா, ஒரு வருஷம் ஆயிரும்ண்ணா.
இல்ல இந்த குட்டிகள் வளரக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு வளரக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
இது இன்னும் வளர நான் ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசத்துல எடுத்துடலாம்.
ஆறு மாசம் எடுத்துடலாம்.
பத்து பத்து இருபதுக்கு வந்துடும்.
இருபது இருபது ரூபாய்க்கு வித்துடலாம். ஆடு கால் கணம் பார்த்தோம்னா ஆடு ரெட்டை குறுக்கு ஆடு, ஆடு மெலிவா பார்த்து பிடிச்சோம் நாங்க.
ஆ
ஆடு மின்திங்காலு கழுத்து பல்லு கில்லு எல்லாம் பார்த்தோம்னா.
நீள உயரம்
ஆமா, நீளம் எல்லாம் ஒசரம் ஆடு எல்லாம் பார்த்தோம்.
முக்கியமா குட்டியை வளர்க்கான்னு பார்க்கணும்ல.
ஆமா, மெயினா குட்டி வளர்க்கறத பார்த்தேன்.
அது எப்படி கண்டுபிடி? குட்டியை பார்த்து கண்டுபிடியா, பால் வர்க்கத்தை பார்த்து?
குட்டி மினு மினு மினுன்ற பார்த்தே கண்டுபிடிக்கணும்ண்ணா. குட்டி மெயினா இருக்கும். ஆடு இப்போ வளப்பா இருக்கிற ஆட்டுல மெலிஞ்ச ஆட்டுல குட்டி வந்து இப்போ நல்லா மெயினா இருக்கும், வளப்பா பல வளப்படம் இருக்காது.
இவ்வளவு பளபளப்பு இருக்காது.
அதனால பார்த்து பிடிச்சோம்ண்ணா.
சரி, என்ன குட்டிமா ரெண்டுமே?
பொட்டை குட்டிண்ணே ரெண்டுமே ரெண்டுமே ஆடுண்ணே. தாய் ஆமா, தாயாட்டுக்கு.
சூப்பர், ஜம்முன்னு வர்க்கமா உண்டாக்கிடலாம்னா.
ஆமா எடுத்துடலாம். ஆ ஆமா, அடுத்த வருஷத்துக்கு எடுத்துடலாம்.
சிவகாசி ஈஞ்சார் நடுவுப்பட்டி.
ஏன் செம்மறி வாங்கிருக்கீங்க போல?
அவனை கெடா குட்டி தான் வந்தோம். கெடா குட்டி ஒன்றும் அமையல, அதான் பொம்மரி வாங்கியிருக்கு.
ஆ ரெண்டுமே பன்மரி தானா?
மூணுமே பொம்மரி தானே.
மூணா? ஒண்ணு ரெண்டு இன்னொன்னு.
இந்தா ஒன்று இந்தா இருக்கேன்.
இவ்வளவு பொடி குட்டி வாங்கி ஜெயிச்சிடலாமா? பால் பால் செலவு ரொம்ப வருங்களா?
சரி சொல்லானே. நம்மக்கிட்ட மாடு இருக்குண்ணே, பால் மாடு இருக்கு. பால் வியாபாரம் தான் பார்க்கும். அதான்ட்டு அப்படியே பால் இருக்கும் எடுக்கு.
அப்ப இப்படி பொடி குட்டி வாங்கி வாங்கி வளர்த்து வளர்த்து வைப்பீங்களா?
ஆமாண்ணே, அஞ்சு ரூபா சொன்னாங்க மூணையா.
மூணு குட்டி சேர்ந்து அஞ்சு ரூபா.
ஆமாண்ணே, நம்ம மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஒரு குட்டி ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபா தான்.
பரவாயில்லையா? பெட்ட குட்டி ஆயிரம் ரூபாய் தந்தாங்களா?
ஆயிரம் ரூபாய் பொம்மரி வாங்கிட்டு ஆயிரம் ரூபா. கெடா குட்டினா ரேட்டு கூட வரும்.
எட்டு கூட வரும்.
ஏன்னா வளர்த்து கொஞ்சம் விற்கணும்னே.
ஆசைப்பாடு தானே.
ஆ ஆசைக்காண்டி வாங்கியிருக்கு.
எத்தனை குட்டிகள் வீட்டுல வளர்க்கீங்க?
ஏற்கனவே ஒரு எட்டு குட்டி இருக்குண்ணே.
எட்டு.
எட்டுமே கடா குட்டி இருக்கு.
ஆ, எத்தனை மாசம் ஆச்சு அதெல்லாம்?
போன வாரம் தானே வாங்கினது இங்க இருந்தா. ஏன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க.
உண்மையில ஒரிஜினல் ரகம் தானா?
ஒரிஜினல் ரகம் தான்.
நல்ல நீளவாளம் ஜம்முன்னு இருக்கா?
நீல வேணாம் ஜம்முன்னு இருக்கு.
இளைஞரா இருக்கீங்க, ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க.
அவன் நமக்கு சின்ன வயசுல இருந்தே தானே இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட். பந்தய கிடா எதுவும் வளர்க்கீங்களா?
பந்தயம் ஒரு கடாய் வளர்க்கம்ண்ணே.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
என்ன பேர் வச்சிருக்கீங்க அதுக்கு?
அதுக்கு பேர் குட்டி புலி.
குட்டி புள்ளி. புள்ளி மாதிரி இருக்குமா?
இருக்கும்ண்ணே.
இருக்கும்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் ரேட்டு திகிடு மூடா இருக்குண்ணே.
ஆயிரம் ரூபானா பரவாயில்ல, லாபம் தானே இல்லையா?
ஏன்னா பொம்மேரி தானே, கெடா குட்டியெல்லாம் ரேட்டு திகிடு மூடா இருக்கு.
கிடா குட்டினா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்சு வந்துருதோம்.
மூணு ரூபா வருதுண்ணே கிடா குட்டி.
ஒரு கிடா குட்டியா? மதுரை மாவட்டம்.
கள்ளிக்குடி. கள்ளிக்குடி.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
பதினோரு ரூபாய்.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
எல்லாம் கடை, எல்லாம் கடை.
எல்லாம் கிடா குட்டி தான். எட்டயபுரத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் மாறீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதான் இதான் முதல் தடவை.
இது என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம், என்ன ஐடியா?
கூட ஐநூறு ரூபா கிடைச்சாலும் வித்துற வேண்டியதான். இங்கேயும் மாத்தி விட்டுறலாம்.
அவ்வளவுதான்.
ஆமா,
இவ்வளவு நாள் வளர்ப்பு அவ்வளவு நாள் வளர்ப்பெல்லாம் கிடையாது.
ஆஹா,
இருபத்தி எட்டு சொன்னாங்க. இருபத்தி ரெண்டு குடிச்சிருக்கு ஜோடி.
கொஞ்சம் வழி விடுங்க.
இருபத்தி ரெண்டுனா ஒன்னோட எத்தனை கிலோ கறி இருக்கும்? அது கறி மதிப்புன்னு பார்த்தா பத்து கிலோ தாண்டும். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
ஏழு எட்டு மாசம்.
ஏழு எட்டு மாசம் குட்டி. ஓகே, வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்னா?
ஆமா, வளர்ப்பு கொடியாட்டு குட்டி.
நல்லா வளர்த்தா நீள வளமா வருமா?
பெருசா வரும்,
ஜம்முன்னு வரும்.
கீழே கறந்த
ரெண்டு தாயாடு நாலு குட்டி.
ஆமா,
சந்தைக்கு வந்தாலும் அருமையானதுல என்ன காரணம் இந்த கலர் வாங்கியிருக்கீங்களா?
நல்லா இருக்கு. புளியம்போர் பிடிச்சிருந்தது வாங்கியாச்சு.
புளியம்போர்னால ரேட்டு மேல ஏறிலாம் நிற்கும்.
ஆமா, இது பத்தொன்பது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா வாங்கியிருக்கு.
பதினஞ்சு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா.
என்ன காரணம் கொஞ்சம் விலை குறைஞ்ச மாதிரி இருபது ரூபா ரேஞ்சில போயிட்டு இருக்கு இன்னைக்கு?
இது ஆடு கொஞ்சம் அரைப்பல்ல ஆடுறதுனால போயிடுச்சு.
வயசு கூட்டிட்டு.
ஆ, வயசு கூட்டிட்டு.
அது
பன்னெண்டு ரூபா சொல்லி பத்து ரூபா முடிஞ்சு.
உண்மையில பத்து ரூபா தானா?
ஆமா.
பரவாயில்லையா, திறமை வாங்கி யார் வாங்கி தந்தா?
நாங்க ரெண்டு பேர் தான் வாங்குவோம்.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
அது பத்து ஆடுக்கு மேல இருக்கு.
பத்து ஆடு. நீ எத்தனை ஆடு வர பெருக்கணும், எண்ணிக்கை கொண்டு வரணும்?
அதெல்லாம் எண்ணிக்கை கூட்டிக்கிட்டே தான் இருக்கும்.
கூட்டிக்கிட்டே வரணும்.
ஆமா.
எல்லாமே கொடியாடு தானா?
ஆ, கொடியாடு தான்.
ஆடை மேய்க்கிறதெல்லாம் யாரு?
இந்த மாமாவும் நானும் தான் போவோம்.
நீங்க இள வயசா இருக்கீங்களா இப்பவுமே?
படிச்சுக்கிட்டே போவோம்.
என்ன படிக்கிறீங்க?
நான் ஐடி.
ஐடிஐ. ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட்.
ஆ.
வருங்காலத்துல ஒரு ஆட்டு பண்ண பெரிய அளவுல பண்ண எதுவும் வைக்க வேண்டிய ஐடியா இருக்குது.
வைக்கணும், கன்ஃபார்மா வைக்கணும். ஆமா.
ஆட்டு பண்ண வச்சா ஒரு சம்பளம் கிடைக்குமா? நல்ல சம்பளம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கிடைக்குமா?
நல்ல வருமானம்.
கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
நீங்க கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
நல்லா சூப்பர் கிடா. நீங்க வளர்த்ததா?
ஆமாப்பா, பண்ணையில வளர்த்தாங்க.
எவ்வளவு முடிஞ்ச விலை? விலை விலை
விலை இது பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
உண்மையிலையா?
அம்பரம் என்ன
இது வளர்ப்புக்கு போதா கசாப்புக்கா?
இது கசாப்புக்கு தான் போகுது.
எட்டையாபுரம் உசிலம்பட்டி. ஏன் வெள்ளை வெள்ளையேன்னு வாங்கியிருக்கீங்க கிடா குட்டி?
இது ஆடு வந்து பள்ளையாடு, நல்ல வழின்னு வாங்கியிருக்கு.
எல்லாரும் எட்டையாபுரம்னா கொடியாடு தான் வாங்குவாங்க.
ஆமா, இது வந்து பள்ளையாட்டு வழி.
தலசேரி.
பள்ளையாட்டு வழி.
இது எப்படி நல்ல நீள உயரமா வளருமா?
இது ஆடு வளர கட்டையாக தான் இருக்கும். அங்கே குட்டி கறி ஆடமாக இருக்கும், கறி கட்டு.
நம்ம ஏரியாவில் நல்ல விலைக்கு விற்க முடியுமா?
நல்லா விற்கலாம்.
விற்கலாம். எவ்வளவு சொன்னாங்க ஒரு தாயாடு ரெண்டு குட்டி?
இது பதினேழு ரூபா சொன்னாங்க.
ஆ
நான் வாங்கினது பதிமூணு ரூபா.
பதிமூணு அங்க
பதிமூணு. நாங்கள் ஒரு இருபது ஆடு வளர்க்குறோம்.
எல்லாமே இதே மாதிரி தானே? வெள்ளை தானே?
ஆ, வெள்ளை ஆடு கொடியாடு இருக்குது.
கொடியாடு இருக்கு.
ம்,
இந்த பள்ளையாடு இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
வெள்ளையாடு இதுக்கு முன்னாடி வளர்க்கல, எட்டு பேர் தான் வளர்க்க போகிறோம்.
இது கொடியாடு மாதிரி லாபம் கிடைக்குமா?
ஆ, லாபம் நல்லா கிடைக்கும். கறிக்கட்டு தான், கறி தானே வேணும் நமக்கு.
இத்தனை கிலோ கறி, அத்தனை கிலோ
கறி வந்து நல்லா வளர்த்தா ஒரு பதினஞ்சு கிலோ வரும். வந்துடும்.
இந்த கொடியாடுனா விரும்பி வாங்குவாங்க. இதை விரும்பி வாங்குவாங்களா மக்கள்?
ஆ, நல்லா வாங்குவாங்களே, கறிக்கு தானே நல்லா வாங்க வாங்குவாங்க.
வளர்த்தா வாங்குவாங்க. சாத்தூர்.
ஆமாம்,
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க?
ஆறு கடாய் வாங்கியிருக்கு சார்.
ஆறு கிடா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
நாளைக்கு இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் சார், கோயிலுக்கு அன்னதானம்.
கோயிலுக்கு.
பாண்டியன் பேரண்ட்ஸ் ஓனர் கொடுக்காரு. ஒன்றரை சொன்னாங்க சார், ஒன்று மூணில் முடிச்சிருக்கு சார்.
ஆ, ஒரு லட்சத்தி மூவாயிரம் ஆறு கிடா.
மூவாயிரம் சார். ஆறு கடை எட்டையாபுரம் கடை சார், ரொம்ப பேர் போன கடை சார். அதனால் கிராமத்தில் வாங்காமல் இங்கே வந்து வாங்க வந்தோம் சார்.
டேஸ்ட் சூப்பரா இருக்கும், அதனால எட்டயபுரத்துல வாங்குறீங்க.
நல்லாயிருக்கும். ஆமாம்,
ம். என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாம் கொடி கொடியாட.
கொடியாடு தான். வயசுலாம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
வயசெல்லாம் இல்லை எட்டு ஒம்பது மாதம் வயசு.
ஒரு வயசு, ஒரு வயசுக்கு உள்ளதா இருக்கும்னா.
ஆமாம் சார், தரமாக இருக்கு.
பொருள் தரமா இருக்கா?
எட்டையாபுரம் பேர் சொல்ல சார்.
விளாத்திக்குளம். எத்தனை வாங்கணும்னு வந்து எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாலு வாங்கணும் வந்தேன், ரெண்டு தான் வாங்கியிருக்கேன்.
ஏன் ரெண்டு குறைஞ்சிட்டு?
நல்ல குட்டி கிடைக்கல,
இது ரெண்டு திருப்தியா இருக்கா?
திருப்தி இல்லாம தான் இருக்கு, வாங்கியாச்சு.
ஏதோ வந்தது வாங்கிட்டீங்களா?
ஆமாம்,
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
பதினாலு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு.
கடைசியில முடிஞ்சது பன்னெண்டு. ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா.
ஆமாம், இது மூணு மாதம் குட்டி இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? நம்ம வளர்ப்புக்குன்னா எத்தனை மாசம் குட்டி வாங்கினா நல்லா இருக்கும் அண்ணாச்சி? எல்லா தீவனத்தையும் திங்கிற மாதிரி.
மூணு மாதத்துக்கு மேலே ஆகணும். நாலு மாதம் குட்டி வாங்கினா நல்லா வளர்க்கும்.
நாலு மாசம் சரியான பருவம்.
வீட்டில் நம்ம பத்து முப்பது குட்டி கிடக்கும்.
முப்பது கிடக்கு. இது ரெண்டு முப்பத்தி ரெண்டு. வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற இதுதான் தொழில்.
ஆடு.
ஆடு
முப்பது குட்டியில வருமானம் இருக்குதா?
வருமானம் இல்லை, வேற எதுக்கு வேலைக்கு போய் வேற ஆளுக்கு போகணும்ல அப்படின்ட்டு நம்மளா பார்த்துக்கிட்டோம்.
வயசாயிட்ட வயசு என்னாச்சு உங்களுக்கு?
வயசு ஐம்பத்தஞ்சு.
இல்ல ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா?
நான் எந்த சம்பளம் கிடைக்கும்.
சம்பளம் கிடைக்கானா? கண்டிப்பா இருக்குது. என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது ஒட்டுறதான். இது நான் நான் கொடியாடு கிடையாது, கொடியாடு இல்லை இது.
கொடியாடு மாதிரி தெரியலையே, நீள வாழம் இல்லையா? சாதாரண ஆடுதான். வளர்ந்தா உண்டு, இல்லைன்னா இல்லதான்.
ஆமாம், வள வளராது, இது கட்டையாக தான் இருக்கும்.
அப்படியா? அப்படி இருந்தா ஏன் வாங்குனீங்க?
ஆமாம்,
அடுத்த வாரம் வாங்கிருக்கலாம்ல.
சரி, வாங்கி வந்ததுக்கு வாங்கியாச்சு. இருந்து
அது எப்படி மேய்ச்சல் வளர்ப்பீங்களா? எப்படி ஏதாவது ஒரு நேரம் கைத்தீவனம் கொடுப்பீங்களா இல்லையா?
மேய்ச்சல் தான். அது இப்போ அரிசி இது போடும், அரிசி மக்காச்சோளம்
மக்காச்சோளம் தானே? மக்காச்சோளம் வாங்கி வச்சிருக்கீங்களா?
வீட்டில் இருக்கு, காட்டில் விளைஞ்ச வீட்டில்.
ஓ, நீங்க மக்காச்சோளம் போட்டு நீங்களே சொந்தத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. ம், அது எப்போ கொடுப்பீங்க?
சாயந்தரம் மேய்ச்சிட்டு வந்து கொஞ்சம் நைட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் போட்டோம்.
நைட்டு போடுவீங்க. காலையிலே போட்டா மேயாது. நைட்டு அப்படியே போட்டுக்கலாம், ஊற போட்டு வைப்பீங்களா?
அப்படியும் போடலாம், இல்லை ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டால் நல்லா இருக்கும்.
உடச்சி வச்சுட்டீங்க.
மக்காச்சோளம் நல்லா இருக்கா ரிசல்ட்?
ஆ நல்லா இருக்கு.
சூப்பரா, நல்ல வளர்ச்சி இருக்கும், கப்புன்னு இருக்கும். திருச்செந்தூர் பக்கம் குலசேகரப்பட்டினம். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இப்போ பத்து ஒரு முப்பத்தஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம். முப்பத்தஞ்சு குட்டி
எல்லாம் உங்களுக்கு தானா?
எல்லாம் நம்மளுக்கு தான்.
எப்படி நினைச்சு பண்ண மதியத்தை வச்சிருக்கீங்களோ?
ஆமா, நம்ம ஆடு வாங்கி ஒரு மூணு மாசம் வளர்த்துட்டு அதுக்கு மாதிரி கொடுக்குற மாதிரி பண்ணலாம்.
ஆனா இது யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க, யாரும் கேட்டா கொடுத்துருவீங்க.
யாரும் கேட்டா கொடுப்போம். அதான்.
இதுல என்னென்ன குட்டிகள்லாம் இருக்குது இப்போ?
இது ஃபுல்லா கொடியாடு தான், வேற ஒண்ணும் இல்ல.
கொடியாடு ஒரிஜினல் எட்டையாபுரம் பொருள்.
கொடியாடு ஒரிஜினல் ஆமா, எட்டையாபுரம் பொருள். பண்ண பேரு என்பிஆர் அனிமேஷன் ஃபார்ம்னு பண்ற பண்றோம். அதாவது என்ன, நாய்க்குட்டி இந்த மாதிரி ஆடு பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே பண்றீங்க.
விளாத்தில பக்கம் சித்தாயங்கம்பட்டி.
ஒரு தாயாடு ஒரு குட்டி.
ஆமா.
ஆனா இது உண்மையில ஒரு குட்டி தான் போட்டதா இல்ல ரெண்டு குட்டி போட்டதா?
தெரியல, இப்போதைக்கு ஒரு குட்டி தான் இருக்கு. ஒரு குட்டி தான் போட்டுக்கணும்னு நினைக்கிறேன். இனிமேல தான் பார்க்கணும்.
ஒரு குட்டி வம்சத்தை வாங்கினா நமக்கு லாபம் கிடையாது சொல்லுவாங்க.
லாபத்துக்காக நம்மளுக்கு பிடிச்சிருந்தது, சரி இன்னும் அடுத்து பார்க்கலாம்.
நம்ம அடுத்த இது ரெண்டு குட்டி போடுமா?
போகலாம் கண்டிப்பா. பதினேழு சொல்லி பதினஞ்சு சொன்னாங்க. பதினஞ்சுனா கொண்டு போங்கன்னு. நான்
ஒரு தாயாடு ஒரு குட்டி பதினஞ்சாயிரம். எத்தனை ஆடுகள் அங்க வளர்க்கிறீங்க?
அது பத்து முப்பதாயிரம் இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கி முப்பது ஆடு வரை கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, அப்படியே ஒவ்வொன்றா சேர்த்து திடீர்னு ஒரு அவசரத்துக்கு வித்துக்கலாம், செலவுக்கு இல்லைன்னா யார்ட்டையும் போய் கேட்க தேவையில்லை.
ஆடு வளர்ப்பு லாபம் தான்.
லாபம் தான், பாடுபடணும்.
பாடுபட்டாதான்.
ஆமா, அதுல ஒன்று ரெண்டு வாரம் போகும், அதெல்லாம் கணக்கு சேர்க்க முடியாது. தீவனம் காட்டுல தோட்டத்துல அகத்தி கோலை போட்டிருக்கோம் தனியா, ஒரு ஏக்கர் அகத்தி கோலை போட்டிருக்கு. அது போக தவிடு புண்ணாக்கு விதை பருத்தி விதையெல்லாம் போடுறோம்.
நீ பிடிச்சிருக்கா? மனசுக்கு பிடிச்சிருக்கா?
மனசுக்கு பிடிச்சிருந்தது. நான் வார வாரம் அலைய முடியல, செலவு தான் அதிகமாகுது, பட்ஜெட் தாண்டிட்டே போகுது.
எவ்வளவு நாள் அலைஞ்சிட்டே இருக்கீங்க?
இப்போ ஒரு மூணு வாரம் அலைஞ்சிட்டு இருக்கு.
இன்னைக்கு தான் அமைஞ்சிருக்குது.
அமைஞ்சிருக்கு.
பதினஞ்சு ரூபான்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு லாபம் தெரியுதா?
அதிகம் தான். நான் பத்து ரூபால இருந்து கேட்டு போனேன். விலை கடைசியில பதிமூணு முடிஞ்சு.
விலை கூட்டிட்டுன்னு
நம்ம பதினேழு சொல்லி பதினஞ்சு கொண்டு போய் பதிமூணுக்கு முடிஞ்சு.
அருப்புக்கோட்டையில் வரணும்ண்ணே.
அருப்புக்கோட்டைக்காரங்களுக்கு எட்டையாபுரம் தான் சந்தையா? பக்கத்துல வேற சந்தை இருக்கா?
இல்ல, அருப்புக்கோட்டை இருக்கு.
உங்க ஊர்ல சந்தை இருக்கு. என்ன காரணம் இப்ப எட்டையாபுரம் வந்திருக்கீங்க?
எட்டாயிரம் ஆடு நல்லா இருக்கும்.
எல்லா டைமும் எட்டையாபுரம் தான் வருவீங்களா?
ஆமா.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
பத்து ஆடு வாங்கியிருக்கு.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
அது பதினஞ்சு வாங்கலாம் வந்தான். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கு அவ்வளோ. குடி ஆடுகள்லாம்
எல்லாமே கொடியாடு, வேலையாடு.
ஆமா,
எல்லாம் சென்னையாடு தானே?
ஆமா, பன்னெண்டு ரூபா சொன்னாங்க ஆமா.
ஒவ்வொரு ஆடும். ஆஹ், கடைசியில் முடிஞ்சது பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்து ஐநூறு முடிஞ்சு.
பரவாயில்லையா? கொஞ்சம் திறமையா தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, வீட்டுல அறுபது ஆடு வளர்க்குறோம்.
இதெல்லாம் உங்களுக்கு தானே? என்ன ரகங்கள் அது எல்லாம்?
அது கன்னி ஆடு, குடி ஆடு தான்.
உங்க ஏரியால ஃபுல்லா இப்ப கொடியாடா மாறிட்டோம்.
முக்காவாசி மாறிடுச்சு.
மாறிட்டு கொடியாடுக்கு தான் மதிப்பு கூடுதல்.
ஆமா, ஆமா, மற்ற ஆள் அவ்வளோ போகாது.
மற்ற ஆடுனா
குடி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
தூள் பார்க்க நல்லா இருக்கும். இது அப்பா தான் மாதிரி பாப்பல.
அப்படியா? இல்ல வெள்ளாடுகளை ஒரு லிமிட்டுக்கு மேல பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா? இருபது முப்பதுக்கு மேல அந்தந்தால ஓடி தனித்தனியா ஓடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நாங்க வந்து காட்டுக்கு மேய்ச்சலுக்கு போவோம். மேய்ச்சி போங்க, அப்பா ஒரு ஆள் மேய்ச்சி வந்துடுறப்ப எல்லாரும்.
அப்படியா? சொல்லு பேச்சு கேக்குமா?
ஆ
செல்ல சந்தையில சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க.
இல்ல, நம்ம எங்க அப்பாவுக்கு பழக்கம் இருக்குல்ல ஆடு மேய்ச்சி, அது தெரியும் அவருக்கு எல்லாம்.
செக் பண்ணிட்டீங்க, ஃபுல் செக்அப்.
அது மாதிரிலாம் செக் பண்ணியாச்சு.